வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், tenth history lesson நைனோட book back questions பார்க்கலாம். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? ஆன்சர் பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையானது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறுல தொடங்கப்பட்டது. இதன் தலைவராக பி ரங்கையா, செயலாளராக பி அனந்தாச்சார்லு ஆகியோர் செயல்பட்டாங்க. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அல்லது அமர்வு எங்கே நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரம் விளக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல சென்னையில் ஆயிரம் விளக்கு என்று அழைக்கப்படுகின்ற மக்கிஸ் தோட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸோட மூன்றாவது அமர்வு நடைபெற்றது. இதுக்கு தலைமை வகித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்ருதீன் தியாப்ஜி. அறுநூத்தி ஏழு அகில இந்திய பிரதிநிதிகள் இதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது என கூறியவர் யார்? ஆன்சர் அன்னி பெசன்ட். கீழ்காண்பவற்றில் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தோட அதிகாரப்பூர்வமான ஆங்கில செய்தித்தாள் எது? Answer justice. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தோட தமிழ் செய்தித்தாள் திராவிடன், தெலுங்கு செய்தித்தாள் ஆந்திர பிரகாசிகா, நியூ இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையை அன்னி பெசன்ட் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூலை பதினாலில் வந்து தொடங்கப்பட்டது. கீழ்காண்பவர்களுள் சுயராஜ்யவாதி யார்? Answer S Sathyamurthy. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமையேற்றவர்கள் எஸ் சீனிவாசனார் மற்றும் எஸ் சத்தியமூர்த்தி ஆகியோர். சுயராஜ்ய கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்னில் மோதிலால் நேரு மற்றும் சி ஆர் தாஸ் ஆகியோரால் தொடங்கப்பட்டது. சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? Answer T Prakasam. சட்டமறுப்பு இயக்கத்தின் போது சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர்கள் டி பிரகாசம் மற்றும் கே நாகேஸ்வர ராவ். இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பட்டது? ஆன்சர் சேலம். நடத்தியவர் பெரியார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்களின் மோதல் நடைபெற்ற இடம் எது? ஆன்சர் மதுரை. கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியமர்த்தப்பட்ட முதல் இந்திய நீதிபதி டி முத்துசாமி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு. பாரத மாதா சங்கம் எனும் ரகசிய அமைப்பை நீலகண்ட பிரம்மச்சாரி தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல. இது அந்த அமைப்போட நோக்கம் ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் நாட்டுப்பற்றை மக்களிடையே தூண்டுவது. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக தங்கும் விடுதியை நிறுவியவர் சி நடேசனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன்ல. சென்னையில் முதலாவது காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல. யாகுப் ஹாசன் முஸ்லீம் லீகோட சென்னை கிளையை உருவாக்கியவர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறுல புனித ஜார்ஜ் கோட்டையோட உச்சியில் தேசிய கொடியை ஏற்றியவர் ஆர்யா என அழைக்கப்பட்ட பாஷ்யம். கூற்று காரணம் பார்க்கலாம். சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசமித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டது. குடிமை பணி தேர்வுகள் இந்தியாவில் மட்டுமே நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கோரியது. வி எஸ் சீனிவாசனார் ஒரு தீவிர தேசியவாதி ஆவார். ஆன்சர் ஒன்று மற்றும் ரெண்டு மட்டும்தான் சரி. ஆப்ஷன்ஸ் அனலைஸ் பண்ணலாம். சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறுல கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தவங்களால் தொடங்கப்பட்டது. சுதேசமித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஜி சுப்பிரமணியம் தொடங்கினார். இந்த சுதேசமித்திரன் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாளிதழாக மாறியது. குடிமை பணி தேர்வுகள் இந்தியா மற்றும் இங்கிலாந்து ஆகிய பகுதிகளில் நடத்தப்பட வேண்டும் என சென்னை மகாஜன சபை கோரியது.
We Srinivasanar ஒரு மிதவாத தேசியவாதி ஆவார். தமிழ்நாட்டின் மிதவாத தேசியவாதிகள்லாம் V S Srinivasa Sastri, P S Sivasamy, V Krishnasamy, G A Natesan, T R Venkatramanar, S Subramanianar, T M Madhavarao. கூற்று ரெண்டு பார்க்கலாம். ஒத்துழையாமை இயக்கத்தில் பெரியார் பங்கேற்கவில்லை. முஸ்லீம் லீகை சார்ந்த யாகுப் ஹாசனுடன் ராஜாஜி நெருக்கமாக பணியாற்றினார். ஒத்துழையாமை இயக்கத்தில் தொழிலாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளுக்கு முன்பாக மறியல் செய்யப்படவில்லை. ஆன்சர் ரெண்டு மட்டும்தான் சரி. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் ராஜாஜி மற்றும் பெரியார். தொழிலாளர்களின் வேலை நிறுத்தங்கள் ஒத்துழையாமை இயக்கத்தின் போது அதிக எண்ணிக்கையில் நடைபெற்றன. தமிழ்நாட்டின் ஒத்துழையாமை இயக்கத்தின் முக்கிய அம்சமாக திகழ்ந்ததே கள்ளுக்கடைக்கு எதிரான போராட்டங்கள் தான். பொறுத்துக்க பார்க்கலாம். டைரக்டாகவே ஆன்சர் கொடுத்துருக்கேன். சென்னை வாசிகள் சங்கம் சித்திரவதை ஆணையம், ஈவேரா வைக்கம் வீரர், எஸ் என் சோமயாஜுலு நீல் சிலையை அகற்றுதல், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம், தாளமுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஆப்ஷன்ஸ் அனலைஸ் பண்ணலாம். இது சென்னை வாசிகள் சங்கம் மேற்கொண்ட முயற்சிகளால் தான் இந்த சித்திரவதை ஆணையம் டார்ச்சர் கமிஷன் நிறுவப்பட்டது. கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டமானது ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கேரளாவில் வைக்கம் என்ற பகுதியில் ஒடுக்கப்பட்ட பிரிவுகளைச் சேர்ந்தவங்க கோவிலுக்குள்ளும் அதை சுற்றியுள்ள வீதிகளிலும் நுழைவது அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த சத்தியாகிரகத்துக்கு தலைமையேற்றவர் வந்து பார்த்திங்கன்னா பெரியார். அதனால் மக்கள் அவரை வைக்கம் வீரர் என்று அழைத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நீல் சிலை அகற்றும் போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் இந்த திருநெல்வேலியை சார்ந்த எஸ் என் சோமயாஜுலு. வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் பற்றி பார்க்கலாம். அதோட அணிவகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணில் திருச்சியில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தெட்டில் தஞ்சாவூர் மாவட்ட வேதாரண்யத்துக்கு நடைபெற்றது. தலைமை வகி தலைமை வகித்தவர் வந்து பார்த்திங்கன்னா ராஜாஜி. அணிவகுப்புக்கு நூறு தொண்டர்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டாங்க. ராஜாஜி தலைமையில் உப்பு சட்டத்தை மீறியவர்கள் பனிரெண்டு பேர். இதற்காக சிறப்பு பாடலை புனைந்தவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேர்வீர் அப்படிங்கிற சிறப்பு பாடலை இந்த வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்துக்காகவே புனைந்தவர் நாமக்கல் கவிஞர். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சிறையில் மரணம் அடைந்த ஆர்வமிக்க போராட்டக்காரர்கள் தான் இந்த தாளமுத்து மற்றும் நடராஜன். Thank you friends.